அனைத்து வளங்களும் நிரம்பி இருக்கக்கூடிய ஏமாங்கத நாட்டினை ஆண்டு கொண்டு இருப்பவன் தான் சச்சந்தன். நகரினை சுற்றி அகழிகளும் மதில்களும் அமைந்திருந்து நாட்டிற்கு சிறந்ததொரு அரண்களாக அமைந்திருந்தன. நால் வகை படைகளும் நாட்டிற்கு எந்நிலையிலும் துன்பம் ஏற்படாத வகையில் ஒரு பாதுகாப்பு வளையமாக இருந்தது. பார்லோகமும் போற்றும்படியாக சிறந்த முறையில் ஆட்சி செய்து வந்தான் மன்னன். இளம் காளை போல கட்டுடல் நிரம்பிய உடல் அமைப்பினையும் காண்பவர்களை கவரும் விதமான பேரழகும் யாவரையும் எதிர்த்து போராடக்கூடிய பேராற்றலையும் எதிரிகளையும் விரட்டி அடிக்கக்கூடிய போர்க்கலைகளான வில்வித்தையிலும் வாள் வித்தைகளிலும் நுட்பமான அறிவினையும் கொண்டிருந்தது மட்டுமல்லாமல் நாட்டு மக்களிடத்தில் எந்த விதமான வேறுபாடுகளுமின்றி சூரியனைப் போல பாகுபாடு இல்லாமல் அனைவரையும் ஒன்றிணைத்து நல்வழி பாதைக்கு அழைத்து செல்லும் ஒருவராக திகழ்ந்தான் மன்னன் சச்சந்தன். ஊர்வசிக்கு நிகரான பேரழகி சிறப்பானவர்களுக்கு எது கிடைத்தாலும் சிறப்பாக இருக்கும் என்பது போலவே இவ்வளவு சிறப்புகள் நிறைந்த இருக்கக்கூடிய மன்னனுக்கு தன்னுடைய தாய் மாமனாகிய விதையை நாட்டு அரசனின் மகளை திருமணம் செய்து கொள்வதற்கான ஏற்பாடுகள் துவங்கின. விதையை நாட்டு அரசனின் மகளான விசையை என்பவள் தேவலோகத்தில் இருக்கும் ஊர்வசிக்கு நிகராக அழகு நிரம்பி இருக்கக்கூடிய ஒரு பேரழகியாக இருந்தாள். நற்குணங்கள் அனைத்திற்கும் உறைவிடமாகவும் இருந்தாள். தன்னுடைய கற்பு சார்ந்த விஷயங்களில் எல்லளவும் கலக்கமில்லாமல் கற்புக்கு இலக்கணமாக ஒரு கற்புடைய காரிகையாக திகழ்ந்தாள். பெரியோர்களால் நிச்சயிக்கப்பட்ட சுபம் மிகுந்த ஒரு நல்ல நாளில் திருமணம் நிகழ்ந்தது. திருமணத்திற்கு பின்பு சச்சந்தன் விசைய இடத்தில் மிகுந்த அவளை இமைப்பொழுதும் பிரியாமல் இருக்க வேண்டும் என்று எண்ணினான். அவளிடத்திலிருந்து இடையறா வகையில் பல விதங்களில் இன்பங்களை முகர்ந்தான். மன்னனுடைய மனமோ மனைவியானவளிடத்திலேயே மங்கி மயங்கியது. அவன் கொண்டிருந்த அந்த மயக்கத்தின் காரணமாக மன்னனுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளும் அவரை நம்பியிருந்தவர்களும் அரசு காரியங்களும் அவனுக்கு பெரும் சுமையாகவே இருந்தது. நாட்டு மக்களுடைய சேவை பணிகளுக்கு தகுதியான நபர்களை தேர்வு செய்து சிறிது காலம் மட்டும் அவர்கள் அந்த பணிகளை பார்த்து கொள்ளும் படியான வாய்ப்புகளை அளிக்கலாம் என தீர்மானித்தார். அதற்காக தன்னுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருந்து வந்த கட்டியங்காரனை தனது ராஜ்ய பகுதிகளை ஆள்வதற்கு தகுந்த நபராக இருப்பார் என எண்ணினார். பின்பு மன்னன் கட்டியங்காரனை தனது அரசவைக்கு வருமாறு ஆணை பிறப்பித்தார். மன்னர் எந்த ஒரு காரணமும் இல்லாமல் தன்னை பர வைத்திருக்கிறாரே என்று எண்ணிய கட்டியங்காரன் துரிதத்துடன் அரண்மனைக்கு சென்றடைந்தான். கட்டியங்காரனை கண்ட மன்னன் தனது மனதில் தோன்றிய எண்ணங்களை வெளிப்படையாக கூறினார். அது மட்டுமல்லாமல் நான் சொல்கின்ற பணியை எந்த விதமான தடையும் சுமையும் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்றும் கூறினார். சொல்லுங்கள் மன்னா, நான் எதையும் எளிதில் புரிந்து கொள்வேன். நான்கு தலைமுறையாக அமைச்சராக இருந்து தங்கள் குடும்பத்திற்கும் மக்களுக்கும் சேவை செய்து கொண்டிருக்கிறோம். எதுவாக இருந்தாலும் கூறுங்கள் மன்னா என்று கூறினார். பொறுப்புகள் இருந்தாலும் அது இம்மைக்கும் மறுமைக்கும் சாதகமாக அமையும்.
பரபரப்புகள் நிறைந்த இந்த காலத்தினை தவிர்த்து இனிமையாக சில காலம் செலவிட வேண்டும் என்று எண்ணுகிறேன். நான் சிறிது காலம் ஓய்வு எடுக்க வேண்டுமானால் நீதான் அதற்கு உதவ வேண்டும். நான் ஓய்வு காலம் முடிந்து மீண்டும் ஆட்சி பொறுப்பை ஏற்கும் வரை நீதான் அரசு பொறுப்புகளையும் மக்கள் பணிகளையும் ஏற்று நடத்த வேண்டும். என்னுடைய நம்பிக்கை நட்சத்திரம் நீதான். அதனால் உன்னை என்னுடைய உடன் பிறந்த சகோதரராக நினைத்து சிறிது காலம் வரை ராஜ்யத்தை பொறுப்புடன் பார்த்து கொள்ளுமாறு கூறி அதிகாரத்தையும் பொறுப்பையும் கட்டியங்காரனிடம் ஒப்படைத்தார். மன்னனிடமிருந்து ஆட்சி சார்ந்த அனைத்தும் கட்டியங்காரனிடம் தரப்பட்டது. அவன் ஆட்சி தொடர்பான செயல்பாடுகளில் எந்த விதமான விருப்பமும் இல்லாமல் பதவியை ஏற்றுக்கொண்டான். பசு தோல் போர்த்திய புலியை போல் தன்னுடைய செயல்பாடுகள் மூலம் எந்த விதமான சண்டைகளும் இழப்புகளும் இல்லாமல் அரச பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டான். ஆட்சி பொறுப்பை மறந்த மன்னன் தன்னிடத்தில் இருந்த அனைத்து பொறுப்புகளையும் சிறிது காலத்திற்கு தன்னுடைய அமைச்சரிடம் கொடுத்துவிட்டு முழு ஓய்வுடனும் அமைதியுடனும் தன்னுடைய இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டான் சச்சந்தன். அந்த எண்ணத்தின் விளைவாக அவன் மனம் ஆட்சியில் எல்லளவும் லயம் கொள்ளவில்லை. நாட்டிற்கும் நாட்டு மக்களுக்கும் செய்ய வேண்டிய அறப்பணிகள், தர்ம பணிகள் என அனைத்தையும் அவர் சிந்திக்க தவறி யாவற்றையும் மறந்தார். தன்னுடைய தோள் வலிமையும் படை வலிமையும் காட்டி ஆட்சியை நல்ல முறையில் அமைக்க வேண்டியவர் பெண்கள் அணிகின்ற வளையலில் வெளிவருகின்ற ஓசைக்கு தகுந்தாற் போல வளைந்து தாழ்ந்த தன்னுடைய வாழ்க்கையில் சுகபோகங்களை அனுபவித்துக் கொண்டிருந்தார். தன்னுடைய துணைவியுடன் இணைந்து பல கதைகளை பேசி மகிழ்ந்தார். விடுகதைகள் பல பேசி தன்னுடைய திறமைகளையும் வெளிப்படுத்தினார். இன்னிசை பாடல்களை இயற்றி அந்த புறமே தன்னுடைய சொற்கலோகமாக எண்ணி சுந்தரிகளுடனும் மனைவியுடனும் உரையாடி பொழுதுகளை செலவழித்துக் கொண்டு கொண்டிருந்தார். சிலம்பு ஒலியும் வளையல் ஒலியும் இன்னிசை கீதங்களும் காலை மாலை என பொழுதுகள் அறியாது ஒலித்துக் கொண்டிருந்தன. சந்திர பொழுதுகளில் விளையாட வேண்டிய விளையாட்டுகளை சூரிய பொழுதிலும் இடைவெளிகள் இல்லாமல் விளையாடி கொண்டிருந்தனர். கவலை என்பது சிறிதும் அறியாத வண்ணமாக தன்னுடைய மனைவியை பலவிதங்களில் இன்புறச் செய்தார். அவளும் அவர் இசைக்கின்ற கீதத்திற்கு தகுந்தாற் போல யாழின் நரம்புகளாக செயல்பட்டாள். யாழில் இருந்து நாதமும் இசையும் ஒலித்து கொண்டே இருந்தது. ஆனால் ஒரு நாள் யாழின் நரம்பு அறுந்தது போல விசையின் செயல்பாடுகளில் மாற்றங்கள் தெரியத் தொடங்கின.